கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். பிரபல போதகரான ஜான் ஓவன் என்பவர் நோய்வாய்ப்பட்டு மரணப்படுக்கையில் இருந்தார். அப்பொழுது தூர தேசத்தில் இருக்கிற தன்னுடைய நண்பனுக்கு அவர் ஒரு கடிதம் எழுதும்படிக்கு தன்னுடைய உதவியாளரை கேட்டுக்கொண்டார். அப்படியே உதவியாளர் அந்த கடிதத்தை எழுத துவங்கும் போது, நான் நோய்வாய்ப்பட்டிருக்கிறேன், ஆனாலும் இன்னும் ஜீவனுள்ளோர் தேசத்திலே தான் இருக்கிறேன் என்று அவர் எழுத துவங்கினார். உடனே ஜான் ஓவன் அவரை தடுத்து, இல்லை இல்லை, நான் மரிக்கப் போகிறவர்களின் தேசத்திலே இருக்கிறேன், என்றென்றைக்கும் இருக்கிறவர்களின் ஜீவனுள்ளோர் தேசத்துக்கு போக ஆயத்தமாய் இருக்கிறேன் என்று எழுதுங்கள். இது ஜீவனுள்ளோர் தேசம் அல்ல, இது மரிக்கப் போகிறவர்களின் தேசம். ஆனால் இதை கடந்து சென்றவர்கள் என்றென்றைக்கும் ஜீவனுள்ளோர் தேசத்திலே குடியிருக்கிறார்கள். நான் அந்த ஜீவனுள்ளோர் தேசத்துக்கு போக ஆயத்தமாயிருக்கிறேன். இப்பொழுது இருக்கிறது மரணமடைய போகிறவர்களின் தேசம் என்று எழுது என்று சொன்னார். சங்கீதம் இருபத்தி ஏழு பதிமூணு, நானோ ஜீவனுள்ளோர் தேசத்திலே கர்த்தருடைய நன்மையை காண்பேன் என்று விசுவாசியாதிருந்தால் கெட்டு போயிருப்பேன். கிறிஸ்துவும் மரித்தோர் மேலும் ஜீவனுள்ளோர் மேலும் ஆண்டவராய் இருக்கும் பொருட்டு மரித்தும் எழுந்தும் பிழைத்தும் இருக்கிறார். ஆம், பூமியில இறங்கிய யாவரும் மரித்துத்தான் ஆக வேண்டும். கிறிஸ்துவும் மரித்தார். ஆனால் உயிரோடு எழுந்து என்றென்றைக்கும் ஜீவனுள்ளோர் தேசத்திலே அவர் வீற்றிருக்கின்றார். தம்மை விசுவாசிக்கிறவர்கள், தம்மை பின்பற்றுகிறவர்கள் அவர்கள் அந்த தேசத்துக்கு வரும்படிக்கு ஆயத்தப்பட்டுக் கொண்டிருப்பதை அவர் பார்த்து கொண்டிருக்கின்றார். எனவே உலகம் என்பது மரிக்கப் போகிறவர்களின் தேசம். இங்கே எவரும் நிரந்தரமாய் இருந்து விட முடியாது. நம்முடைய குடியிருப்போ பரலோகத்தில் இருக்கிறது என்று சொல்லி பவுலப்போஸ்தலன் சொல்லுகின்றார். அந்த நிரந்தரமான குடியிருப்புக்கு போவதற்கு நாம் ஆயத்தப்பட்டுக் கொண்டிருக்கின்றோம். ஆயத்தமாயிருக்கிறோமா? அவரை விசுவாசிக்கிறவன் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படான். என்னை பின்பற்றுகிறவன் ஜீவ ஒளியை அடைந்திருப்பான். நாம் தேவகுமாரனை பின்பற்றி அந்த நித்திய ஜீவகால ஒளி உள்ள தேசத்திலே நாம் பிரவேசிக்க நம்மை நாமே ஆயத்தப்படுத்திக் கொள்வோம். அப்படிப்பட்ட சிந்தனைகளை கர்த்தர் இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.